திருக்குறளும் பொருளும். அதிகாரம் வெகுளாமை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். குறள் முன்னூற்று ஒன்று. செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கின் என் காவாக்கால் என் பொருள். பலிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? குறள் முன்னூற்று இரண்டு. செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. பொருள். பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரிடத்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை. குறள் முன்னூற்று மூன்று. மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். பொருள். யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்து விட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்தாலே ஏற்படும். குறள் முன்னூற்று நான்கு. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. பொருள். முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? குறள் முன்னூற்று ஐந்து. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். பொருள். ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக் கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். குறள் முன்னூற்று ஆறு. சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். பொருள். சினம் என்னும் சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு ஒருவனுக்கு இனம் இன்பத் தெப்பத்தையும் சுட்டழிக்கும். குறள் முன்னூற்று ஏழு. சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைபிழையா தற்று. பொருள். தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழிதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாது போல் ஆகும். குறள் முன்னூற்று எட்டு. இனஎரி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. பொருள். பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங் கொள்ளாதிருத்தல் நல்லது. குறள் முன்னூற்று ஒன்பது. உள்ளிய தெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். பொருள். ஒருவன் தன் மனதால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான்.
குறள் முன்னூற்று பத்து. இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. பொருள் சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர் சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.